Thanks.
ஆ முகரம் பாரு எப்படி இருக்குன்னு.
உடம்பு கவிதை கோபால்
அவர் தானே?
ஆ அவசரமா அதனால தன் சார் சாப்பிட்டுக்க.
தாங்க.
எங்கிட்ட போய் ஊர் சுத்தாதடா, உன்னை வீடியோல தெரியுங்கிறதுனால உன்னை வந்து பேசுறேன்.
சரி சரி சரி.
அதை ஆஃப் பண்ணுடா. ஆ அந்த அங்கிட்டு போய் பேச ஒரே நிமிஷம் போனா. சரி இங்க காது வச்சு. என்னாச்சு, ஏன்டா அப்படி இருக்க?
உடம்பு சரியில்லைப்பா, எல்லாரும் ஏமாற்றிட்டாங்க.
எல்லாரும் ஏமாத்திட்டாங்களா? எதுக்கு உன்னை ஏமாத்துறாங்க?
வீடியோ கூப்பிடுறாங்க, ஐநூறு இரநூறுலாம் கொடுத்துட்டு
ஆ ஐநூறு இரநூறு கொடுத்துட்டு
அவங்க மீதி காசுலாம் அவங்க
மீதி காசுல அவங்க எடுத்துக்கிறாங்களா? சரி இப்ப ஏன் இப்படி ரொம்ப உடம்பு ரொம்ப டேஞ்சர் சோன்ல இருக்கேடா? இங்க என்னத்துக்கு வந்திருக்க பிரசாத் ஸ்டுடியோக்கு?
விஷயம் தெரியுது.
இது இந்த அறம் செய்யறதுக்கு வந்திருக்கியா?
சாப்பாடு தான்.
யார் சொன்னது?
இல்லை, யாரும் சொல்லலை. வந்து சாப்பாடு இருக்காங்க, சாப்பிட்டுக்கலாம்.
வந்தா சாப்பாடு போடுவாங்க அப்ப சாப்பிட்டுக்கலான்னு வந்தியா? அட பாவமே. இங்க பாருங்க, இந்த பையனை வீடியோக்காக கூப்பிட்டு எல்லாரும் வந்து ஐநூறு இரநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு மீதிய காசை பூரா அவங்க வச்சுக்கிறாங்களாம். கவிதை கோபால் வந்து சொல்லிட்டு ரொம்ப வேதனையா அங்க பாருங்க, இவ இருக்க ரேஞ்சை பாருங்க, எப்படி ரொம்ப கஷ்டமா இருக்கு பாருங்க. உடம்பு சரியில்லையா பாருங்க, எப்படி இருக்கான் பாருங்க. ஒரு காலத்துல உன் கவிதையெல்லாம் பிச்சுக்கிட்டு போச்சேடா, என்னடா இப்படி பண்ற?
பிச்சுக்கிட்டு போச்சுன்னா நீ பிச்சுக்கிட்டு இருக்கணும்,
பிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு இருக்கியா?
பிச்சுக்கிட்டு இருக்கணும்.
சாப்பிட்டியா இல்லையா?
இல்லை.
காசு எடுப்பா. என்னடா நான் நான் நீ தான் ரொம்ப நேரம் பார்த்து நான் தான் வந்தல அவசரமா, அதனால தன் சார் சாப்பிட்டுக்க. எங்கிட்ட போய் ஊர் சுத்தாதடா, உன்னை வீடியோல தெரியுங்கிறதுனால உன்னை வந்து பேசுறேன் சரியா?
சரி சரி சரி.
ஆ பத்திரமா இரு, யாரையும் நம்பி ஏமாறாத. வேணா வேலைக்கு போற, ஏன் வேலைக்கெல்லாம் போகலையா?
வேலைக்குள்ள வேலை எதுவும் இல்லை, எதுவும் கொடுக்க மாட்டேங்க. யூடியூப்பில் ஃபேமஸ் ஆகிட்டு நிறைய பெட்ரோல் பங்க்கில் வேலை கேட்டேன்.
ஆ பக்கத்துல போய் அவன் கேட்காது, நீங்க எட்டத்துல இருந்தா.
You பெட்ரோல் பங்க்கில் வேலை கேட்டேன்.
ஆ
இந்த சாலிகிராம் பெட்ரோல் பங்க்,
ஆ ஆ
சாலிகிராம பெட்ரோல் பங்க்கில் வேலை கேட்டேன்.
ஆ
உன்னை நிறைய பேர்த்துக்கு தெரியும்ப்பா, வந்து பெட்ரோல் ஓசியில் போட்டு போயிட்டான்னா நாங்கள் ஓனருக்கு நாங்கள் எப்படி பதில் சொல்ல அப்படின்னு கேட்டேன்.
நீ இப்ப இங்கதான் இருக்கியா?
நான் இங்கே தான் இருப்பேன், அடிக்கடி இங்கே வருவேன். நல்லா எனக்கு தெரியும் வாட்ச்மேனு அவங்கெல்லாம் அது எங்களை பார்த்துக்கிட்டேன்.
ஆ சரி, நீ க கவலைப்படாத, என் நம்பர் சொல்றேன். ஏதாவது காசு ஏதாவது உதவி சாப்பாட்டுக்கு ஏதாவது இல்லைன்னா சொல்லு, நான் உனக்கு நான் உனக்கு பண்றேன் சரியா?
சரி
இதை நீ சாப்பாட்டுக்கு வச்சுக்கோ. நீங்க நம்பர் சொல்லுவா தம்பி, உங்களோட நம்பர் கொடுங்க.
சரி, நம்பர்
ஏதோ ஒன்னா சொல்றா பண்றேன்.
இது பிளாக்ல கிடக்கு நம்பரு.
இது இங்க நான் சேவ் பண்ணாதான் வரும். உன் நம்பர் சொல்லு.
ஃபோன் பண்ணு. சரி, இந்த ஆடிஷனை ஆடியோ லான்ச் முடிச்சுட்டு ஆ பாரு. சரி, அங்கிட்ட இங்கிட்ட சுத்தாதடா.
சரி, ஓகே,
ஆ சரி போ, பத்திரமா இரு.
Thanks.
ஆ முகரம் பாரு எப்படி இருக்குன்னு.
உடம்பு கவிதை கோபால்
அவர் தானே.
ஆ
தாங்க.
இங்க பாருங்க நண்பர்களே, இந்த பையன் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்காப்ல. எவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருக்கிறாப்ல. என்னை பார்த்த விட்டே ஓடி வந்துட்டாப்ல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால வந்து சாப்பாட்டுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. எங்க போனாலும் வேலை தர மாட்டேங்கிறாங்க. எங்க இன்டர்வியூ வீடியோ எடுத்தாலும் வந்து இரநூறுவா முந்நூறுரூவா காசு கொடுத்து அது அவ்வளோ மட்டும்தான் எனக்கு தர்றாங்க, வேற எதுவும் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு கொடுக்குற வருமானத்தை அவங்களே எடுத்துக்கிறாங்க. எனக்கு நான் எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமா இருக்குக்கா அப்படின்னு சொல்லி தம்பி சொன்னான். எனக்கு பாவமா இருக்குது. அதனால நான் வந்து என்னால் முடிஞ்ச உதவியை பண்றேன்னு சொல்லியிருக்கேன். சரியா? ஆ சரி, பத்திரமா போ. ஆ சரியாப்பா?
ம்.
சரி சரி, போயிட்டு வரேன்.